கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி மெடிக்கல் சென்டர் ஹாஸ்பிட்டலில் எலும்பு முறிவு தொடர்பான சிகிச்சைகளில் வயதானவர்களுக்கு தனிப்பிரிவு செயல்படுவதாக மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் தண்டபாணி தெரிவித்துள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பிரீத்தி மெடிக்கல் சென்டர் ஹாஸ்பிட்டலில் எலும்பு தொடர்பான ஆர்த்தோ மற்றும் பல்நோக்கு மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. பல்வேறு சவாலான நோய்களுக்கு குறிப்பாக வயதானவர்களுக்கு ஏற்படும் இடுப்பு எலும்பு மற்றும் மூட்டு தொடர்பான சிகிச்சையில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சிகிச்சை எடுத்து செல்கின்றனர். இந்நிலையில் பாரதைராய்டு தொடர்பான அரிய வகை நோய் பாதித்த நோயாளி ஒருவருக்கு சிகிச்சை வழங்கியது தொடர்பாக மருத்துவமனையின் இயக்குநரும் எலும்பு முறிவு மற்றும் முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் தண்டபாணி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், லட்சத்தில் ஒருவருக்கு ஏற்படும் இந்த நோய் பாதித்த கோபியை சேர்ந்த பெண் ஒருவர் இரண்டு கால் எலும்புகளும் பலவீனமடைந்து நடக்க முடியாமல் இருந்த நிலையில் அவரை பரிசோதித்த போது பாரதராய்டு சுரப்பதை கண்டதாக கூறிய அவர், உடனடியாக அவருக்கு எலும்பு அறுவை சிகிச்சையுடன் சேர்த்து பாரதிராய்டு கட்டியை கழுத்திலிருந்து நீக்கும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக தெரிவித்தார். தற்போது அவர் நன்றாக இருப்பதாகவும் யாருடைய உதவியும் இன்றி நடப்பதாக அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், எலும்பு முறிவு தொடர்பான சிகிச்சையில் பல்வேறு விதமான நவீன சிகிச்சை முறையில் அறிமுகப்படுத்தி உள்ளதாகவும், குறிப்பாக வயதானவர்களுக்கு ஏற்படும் இடுப்பு எலும்பு முறிவு மூட்டு தொடர்பான சிகிச்சைகளை நவீன முறையில் வழங்க தனி பிரிவு மருத்துவமனையில் இருப்பதாக அவர் கூறினார்.
பழையபடி நார்மலுக்கு வரும்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பிளட் கால்சியம் லெவல் நார்மல் ஆகி எலும்புலையும் கால்சியம் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகி அதிகமாகி இது வந்து ஒரு லட்சத்தில் ஒருத்தர் பலகீனத்துக்கு மருந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அது எதனால் எலும்பு பல கழுத்தில் கட்டி வந்து தானாக வர்றது கேன்சர் கட்டி மாதிரி. இது கேன்சர் கட்டி இல்லை, இந்த சுரப்பி தானாக பெருசாகி அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிருச்சு.
எலும்பு தே
நாங்கள் ஒரு ஐடியா பண்ணி அதை கண்டுபிடிச்சோம்.
தைராய்டு அப்படிங்கிறது வந்து
சுரப்பி கம்மியாக சுரக்கிறது, நார்மலாக சுரக்கிறத விட தைராய்டு ஹார்மோன் கம்மியாக சுரந்ததுன்னா அது உடம்புல வந்து பல விளைவுகள் ஏற்படும். எடுத்து எடுத்து பிளட்டு கொடுக்கும் அந்த கால்சியம், அது நார்மலாக நடக்கிறது. இது அதிகமாக சுரக்கும் போது போனில் இருக்கிற கால்சியத்தை எல்லாம் உருவிடுது. போனில் கால்சியம் தங்கினா தான் நார்மல் ஸ்ட்ரென்த்து. அது இல்லாதனால போன் பலகீனமாகி உடஞ்சி உடஞ்சி போகும். இன்னொரு பாட்டி வந்து பண்ணணும். அப்போ எண்பத்தி ரெண்டு வயசு. இப்போ இந்த வருஷம் வந்தபோது அவங்களுக்கு தொண்ணூறு மேலே தேய்மானம் ஆச்சுன்னா வீட்டோடு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு தேவையில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து எனக்கு பண்ணி
ஓகேவா?
அதுபோக ஒரு வீடியோ
சென்டர் சென்டர் சார். நல்ல ஆ அப்படியே இருங்க சார். இன்னும் கொஞ்சம் அந்த மேலே ஏறுங்க சார். இல்லை சார், அது அந்த பேனல்.
என்னோடய பேர் ரேவதி. நான் வந்து ஈரோடு மாவட்டம் அந்தியூர்லேருந்து கொஞ்சம் கால் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கோவை பிரீத்தி ஹாஸ்பிட்டல் போனோம். எங்கள் சொந்தக்காரங்க சொன்னாங்க அங்கே நல்லா பார்க்குறாங்கன்னு. அங்கே போன அப்புறம் கால் செக் பண்ணிவிட்டு எலும்பு வீக்காக இருக்குன்னு போனோம். அங்கே செக் பண்ணிவிட்டு டாக்டர் வந்து டாக்டர் தண்டபாணி சார் தான் வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறம் எலும்பு எதனால் அடிக்கடி இதாகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தைராய்டு செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. பேரா தைராய்டு. அப்புறம் பேரா தைராய்டு இருந்துச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் இனிமேல் இந்த மாதிரி ஆகாதுன்னு சொன்னாங்க. அதுக்காக அப்புறம் அங்கேயே தொண்டையும் ஆப்ரேஷன் பண்ணோம். பேரா தைராய்டுக்கும் காலும் ஆப்ரேஷன் பண்ணோம். இப்போ கொஞ்சம் வாக்கர் வச்சு நல்லா நடக்கிறேன். அவ்வளோதான்.
நான் doctor Dhandapani, senior orthopaedic surgeon, தலைமை மருத்துவர், பிரீத்தி ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய பிரீத்தி மெடிக்கல் சென்டர், காந்திபுரம், நூறடி ரோடு. ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எங்களுடைய மருத்துவமனை சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஊடகத்துறை சந்திப்பின் மூலம் எலும்பு பலகீனம் அடைதலுக்கு ஒரு அரிய வகை நோய் நாங்கள் இந்த வருஷம் அவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு வரக்கூடிய அரிய வகை நோய் பேராதைராய்டு ப்ராப்ளத்தினால போன் வீக் ஆகிறது. சரோஜா என்ற நாற்பது வயது பெண் மூணு வருடங்களாக பல மருத்துவமனைகளுக்கு சென்று சரியாக க என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியாமல் அவங்களுக்கு அடிக்கடி எலும்பு உடைஞ்சு நடக்க முடியாமல் ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வந்தாங்க. நாங்கள் அட்மிட் பண்ணி போன் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு எல்லாம் பண்ணி பார்க்கும்போது பேராதைராய்டுனால ஒரு வேளை இந்த எலும்பு வீக்னஸ் வரலான்னு நாங்கள் சந்தேகப்பட்டு தைராய்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். பேராதைராய்டு இந்த ஸ்கேனில் தான் பேராதைராய்டு கட்டி உருவாகி அதில் அதிகமாக சுரப்பு ஏற்பட்டு எலும்புகள் இருக்கிற கால்சியம் எல்லாம் வெளியே எடுத்துருது. அதனால் எலும்பு பலகீனமாகி உடைஞ்சு போகுது. அதனால் அவங்களுக்கு கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னோம். அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. கால் எலும்புல பிரச்சனைக்கு கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறீங்களே நாங்கள். அப்புறம் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இங்கே இருக்கிற கட்டினால தான் எலும்பு பலகீனமாகுதுன்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணி பேராதைராய்டு கட்டியை ரிமூவ் பண்ணிட்டோம். எலும்பு முறிவுக்கு உள்ள ராடு வச்சு பொருத்தி அதையும் சரி பண்ணிட்டோம். இப்போ எலும்பு கால்சியம் டெபாசிட் ஆகி பழைய நிலைமைக்கு எலும்பு வந்து அவங்க நல்லா நடந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று, முதியவர்களுக்கு ஏற்படும் எலும்பு முறிவு பிரச்சனைகளுக்காக பிரீத்தி மருத்துவமனையில் ஒரு தனி பிரிவு ஆரம்பிச்சிருக்கோம். எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு வரைக்கெல்லாம் இப்போ நிறைய முதியோர்கள் வீட்டில் இருக்காங்க, நடமாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இடுப்பு பகுதியில் முறிவு ஏற்படுது, முழங்கால் மூட்டில் தேய்மானம் ஏற்படுது. இதை தனியாக கவனிக்கிறதுக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரிவு ஆரம்பிச்சிருக்கோம். தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் எலும்பு மூட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இவங்களை தனியாக கவனித்து ஹார்ட் செக்கப் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி கரெக்டாக கவனிச்சா இவங்களை சீக்கிரம் நடமாட வைக்க முடியும்.
எலும்பு முறிவு, மூட்டு மாற்று ரெண்டுமே முதியோர்களுக்கு தனிப்பிரிவில் பிரீத்தி மருத்துவமனையில் செயல்படுகிறது. தொண்ணூத்தி ரெண்டு வயசு பாட்டியானவர் பத்து வருடங்களுக்கு முன்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இப்பொழுது நன்றாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் பார்வதி பாட்டி. எல்லோருக்கும் வணக்கம்.